சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்று சொன்னால், பதினைந்து நாளில் அணு ஆயுதம், ஈரான் மீது அமெரிக்கா இன்று திடீரென நடத்திய தாக்குதலின் பகீர் பின்னணி, அமெரிக்காவை பழிதீர்க்க ஏவுகணை மழை பொழிந்த ஈரான், தாக்குதலில் நிலைகுலைந்த இஸ்ரேல், இனி ஒவ்வொரு அமெரிக்கரும் எங்கள் இலக்கு, ட்ரம்புக்கு ஈரான் நேரடி எச்சரிக்கை, ஈரானுக்கு ஆதரவாக போரில் குதித்த ஏமன் ஹவுத்தி ராணுவம் பரபரப்பு அறிவிப்பு, நிலைகுலைய போகும் அமெரிக்கா, ஈரான் தலைவருக்கு வல்லுநர் சொன்ன பயங்கர ஆலோசனை, இஸ்ரேலை பூமியிலிருந்தே அழிக்க வேண்டும் என்று விரும்பும் நாடுகளின் பட்டியலில் ஈரான் முதலிடம் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
ஈரானின் அணு ஆயுத திட்டத்தை முடக்கும் வகையில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. இதில் இன்று அமெரிக்கா என்று கொடுத்திருக்கிறது. ஈரானின் மூன்று யுரேனியம் செறிவூட்டும் மையங்களை குறிவைத்து அமெரிக்கா குண்டுகளை வீசியிருக்கிறது. இரண்டு வாரத்துக்கு பிறகுதான் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவது பற்றி இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று ட்ரம்ப் கூறியிருந்த நிலையில் இன்று திடீரென தாக்கியது ஏன் என்பது பற்றிய பரபரப்பான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. சர்வதேச அணுசக்தி நிறுவனத்தின்படி ஈரானின் போர்டோ தளத்தில் யுரேனியம் எண்பத்தி மூன்று புள்ளி ஏழு சதவீதம் வரை செறிவூட்டி இருக்கிறது. அணு ஆயுதம் தயாரிக்க தொண்ணூறு சதவீதம் செறிவூட்ட வேண்டும் என்பதால் ஈரான் அதனை விரைவில் எட்ட இருந்தது. இதற்கிடையேதான் இஸ்ரேல் உளவுத்துறை சார்பில் இன்னும் பதினைந்து நாட்களில் ஈரான் அணு ஆயுதம் தயாரித்துவிடும் என்று எச்சரிக்கை செய்தது. இது அமெரிக்காவை யோசிக்க வைத்திருக்கிறது. இந்த நிலையில்தான் போர்டோ தளத்திலிருந்து ஈரான் தன்னுடைய பொருட்களை அவசர அவசரமாக இடம் மாற்றி இருக்கிறது. ஜூன் பத்தொன்பதாம் திகதி பதினாறு லொரிகளும் ஜூன் இருபதாம் திகதி இன்னும் பல லொரிகளும் அங்கு சென்றிருக்கிறது. இது தவிர புல்டோசர்களும் அங்கு நிறுத்தப்பட்டிருந்ததை செயற்கைக்கோள் படங்கள் உறுதி செய்திருக்கின்றன. அதாவது அமெரிக்கா இந்த இடத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்தலாம் என்பதை ஈரான் முன்கூட்டியே உணர்ந்திருக்கிறது. இதனால் அங்குள்ள பொருட்களை ஈரான் வேறு இடங்களுக்கு லொரிகளில் அள்ளிச் சென்றிருக்கிறது. இதனை செயற்கைக்கோள் படங்கள் தற்போது உறுதி செய்திருக்கின்றன. இதையடுத்து தான் உடனடியாக அமெரிக்கா ஈரானுக்குள் நுழைந்து போர்ட்டோ அணுசக்தி தளத்தை குறிவைத்து தாக்கியிருக்கிறது. இதனால் ஈரானுக்கு பெரிய அளவிலான சேதங்கள் இல்லை என்றே கூறப்படுகிறது. இவ்வாறு அமெரிக்காவின் தாக்குதலுக்கு பழிவாங்குவதற்காக இஸ்ரேல் தலைநகர் டெல் அவீவ் மீது சரமாரியாக ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கிறது ஈரான். இந்த தாக்குதல் கடுமையான பாதிப்புகளை டெல் அவீவில் ஏற்படுத்தி இருக்கிறது. இஸ்ரேலில் இருந்து வெளியாகி இருக்கின்ற வீடியோக்கள் பாதிப்பினுடைய தீவிரத்தை உணர்த்தி இருக்கின்றன. குறிப்பாக இன்று காலை பத்து முப்பது மணிக்கு முன்னர் டெல் அவீவின் அனைத்து சாலைகளிலும் போக்குவரத்து இயல்பாக நடந்து கொண்டிருந்தது. ஆனால் பத்து நாற்பத்தி ஏழு மணிக்கு மொத்த சாலைகளும் பிளாக் செய்யப்பட்டிருக்கின்றன. பொதுவாக ஏவுகணை தாக்குதல்கள் தொடர்வதற்கு முன்னர் சைரன்கள் ஒலிக்கும். மக்கள் உஷாராகி பதுங்கு குழிகளுக்குள் பதுங்கி விடுவார்கள். ஆனால் சைரன் ஒலிப்பதற்கு முன்னரே இந்த முறை தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் மக்கள் கூறியிருக்கிறார்கள். முதல் கட்ட ஏவுகணை தாக்குதலை முடித்துவிட்டதாகவும் இரண்டாம் கட்ட தாக்குதலை தொடங்கியிருப்பதாகவும் ஈரானில் இருந்து தகவல்கள் மறுபுறம் வெளியாகி இருக்கிறது. தற்போது இஸ்ரேலில் இருந்து பாதிப்புகளின் வீடியோக்கள் ஒவ்வொன்றாக வெளியாகி வருகின்றன. குறிப்பாக Ben Gurion airport, biological investigation centre, command centre of I D F என மூன்று முக்கிய இடங்களை ஈரான் தாக்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதனால் டெல் அவீவ், ஹைபா உள்ளிட்ட பகுதிகளில் குறைந்தது பதினோரு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். ஈரானில் இஸ்ரேலை நோக்கி முப்பது ஏவுகணைகள் ஏவப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதற்கிடையே ஒவ்வொரு அமெரிக்கரும் தங்கள் இலக்கு என்றும் ட்ரம்ப் புரிந்து கொள்ளும்படி பதிலடி கொடுக்கப்படும் என்றும் ஈரான் தரப்பு கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு அமெரிக்க குடிமகனும் ராணுவ வீரனும் ஈரானின் இலக்கில் இருப்பதாக ஈரான் அரசு தொலைக்காட்சி எச்சரித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பான வீடியோக்களும் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு வெளிப்படையாக எச்சரிக்கை விடுவதை பார்க்க முடிகிறது. அதாவது ஈரான் மீது தாக்குதலை நடத்தி ட்ரம்ப் இந்த போரை தொடங்கி வைத்திருப்பதாகவும் ஈரான் தக்க பதிலடியை கொடுத்து இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரும் என்றும் அந்த தொலைக்காட்சி நிரூபர் எச்சரிக்கை விடுக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் மேலும் ஈரான் வான்வெளியில் அத்துமீறி நுழைந்து அமெரிக்கா குற்றம் புரிந்திருக்கிறது. இந்த பிராந்தியத்தில் அதுபோன்ற தாக்குதல்களுக்கு இடமில்லை. அமெரிக்க அதிபரே, நீங்கள்தான் இதை ஆரம்பித்தீர்கள், நாங்கள் இதை முடித்து வைப்போம் என்று அந்த தொலைக்காட்சி நிரூபர் தெரிவித்திருக்கிறார். அவர் இதுபோல கூறும்போது பின்னணியில் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இருக்கின்ற அமெரிக்க தளங்கள் குறித்த வரைபடம் ஒன்று ஒளிபரப்பப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே இந்த போரில் நுழைவதாக இப்போது ஏமன் நாட்டில் உள்ள ஹவுத்தி படை அறிவித்துள்ளது. ஏமன் நாட்டை பொறுத்தவரை அங்கு பல காலமாகவே உள்நாட்டு குழப்பம் நிலவி வந்தது. இப்போது ஏமன் நாட்டில் தலைநகர் சனா உட்பட வடக்கின் பெரும் பகுதியை ஹவுத்தி படையே கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. சவுதி அரேபியாவின் ஆதரவுடன் தெற்கு மற்றும் கிழக்கு ஏமனில் இருந்து சில பகுதிகளை மட்டுமே அதிபர் தரப்பு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. இந்த சூழலில் தான் ஏமனின் ஹவுத்தி படை போரில் நுழைவதாக அறிவித்திருக்கிறது. ஈரானில் உள்ள மூன்று அணுசக்தி நிலையங்களை அமெரிக்கா தாக்கிய சில மணி நேரங்களுக்கு பிறகு ஹவுத்தி படை இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. மேலும் உங்கள் கப்பல்களை எங்கள் கடல் எல்லையிலிருந்து வெளியேற்றுங்கள், இல்லையென்றால் மோசமான விளைவுகள் ஏற்படும் என்றும் ஏமனின் ஹவுத்தி எச்சரித்திருக்கிறது.
ஏமன் இப்போது இந்த போரில் குதிப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ள நிலையில் இதேபோல நடக்கக்கூடாது என்றே பலரும் அஞ்சுகிறார்கள். ஒருவேளை ஏமன் சர்வதேச கப்பல்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தினால் அது சங்கிலி விளைவுகளை ஏற்படுத்தும். அதாவது இதன் காரணமாக பல்வேறு நாடுகளும் கூட இந்த மோதலில் உள்ளே வரும். இது உலகப் போர் அல்லது குறைந்தது ஒரு பிராந்திய போரை உருவாக்கும் ஆபத்து இருப்பதாக உலக நாடுகள் தற்போது அஞ்சுகின்றன. இவற்றுக்கிடையே ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமீனியின் ஆலோசகர் அமெரிக்காவிற்கு எப்படி பதிலடி கொடுப்பது என்ற ஆலோசனைகளை வழங்கியிருக்கிறார். எப்படி அமெரிக்காவை தாக்குவது என்று முக்கியமான ஆலோசனையை அவர் கமேனிக்கு வழங்கியிருக்கிறார். அமெரிக்க கடற்படை கப்பல்கள் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தவும் ஹார்மோஸ் ஜலசந்தியை மூடவும் அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். இந்த கருத்துக்கள் பிராந்தியத்தில் பதற்றத்தை மேலும் அதிகரிக்கும் என்று அஞ்சப்படுகிறது. ஈரானின் உச்ச தலைவரின் ஆலோசகரான ஹொசைன் டலிர்ஜன் அமெரிக்க கடற்படை கப்பல்கள் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறார். அவரது இந்த கருத்துக்கள் ஈரானிய ஊடகங்களில் பரவலாக வெளியிடப்பட்டிருக்கின்றன. மேலும் இது சர்வதேச அளவில் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. ஹொசைன் டலிர்ஜன் ஹார்மோஸ் ஜலசந்தியை மூடுவதற்கான அழைப்பையும் விடுத்திருக்கிறார். இது உலகின் முக்கியமான எண்ணெய் கப்பல் போக்குவரத்து பாதைகளில் ஒன்றாகும். இந்த ஜலசந்தி மூடப்பட்டால் உலகளாவிய எரிபொருள் விநியோகத்தில் பெரிய பாதிப்பு ஏற்படும் என்றும் அஞ்சப்படுகிறது. இவ்வாறு சுற்றிலும் எதிரி நாடுகளை கொண்டிருக்கின்ற இஸ்ரேலை பூமியில் சில நாடுகள் அங்கீகரிக்க மறுத்திருப்பதோடு சில நாடுகள் அதை மொத்தமாக அழிக்க வேண்டும் என்றும் காத்திருக்கிறது. இஸ்ரேலை மொத்தமாக அழிக்க காத்திருக்கும் நாடுகளில் முதன்மையானது ஈரான். பல தசாப்தங்களாக ஈரானிய தலைவர்கள் இஸ்ரேலை புற்றுநோய் கட்டி என்றும் சிறிய சாத்தான் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஈரான் இஸ்ரேலை பூமியிலிருந்தே துடைத்தெறிவதாக பல முறை சவால் விடுத்திருக்கிறது. இதுவே ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்குவதை தடுக்க இஸ்ரேல் போராடி வருவதன் முதன்மையான காரணங்களில் ஒன்று. இஸ்ரேலின் எல்லைகளில் நிதி மற்றும் ஆயுத உதவிகள் அளித்து ஹிஸ்புல்லா, ஹமாஸ் படைகள் என எதிரிகளை ஈரான் வளர்த்து வருகிறது. ஈரான் மட்டுமின்றி இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளில் களமிறங்குகின்ற குழுக்களுக்கு சிரியாவும் உதவி வருகிறது. சில நாடுகள் ஆபிரகாம் ஒப்பந்தம் காரணமாக வெளிப்படையான இஸ்ரேல் விரோத போக்கிலிருந்து அமைதியாக பின்வாங்கி இருக்கின்றன. மற்றவை தூதரக ரீதியாக முடக்கத்தில் இருக்கின்றன. சவுதி அரேபியா அங்கீகாரம் அளிக்க தயக்கம் காட்டி வருகிறது. அல்ஜீரியா, ஈராக் மற்றும் ஏமன் ஆகியவை வெளிப்படையாக இஸ்ரேலுக்கு விரோதமாகவே இருக்கின்ற நாடுகள். இன்றைய நிலவரப்படி பாகிஸ்தான், இந்தோனேசியா மற்றும் மலேசியா உட்பட இஸ்ரேலை ஒரு சட்டபூர்வமான நாடாக அங்கீகரிக்க மறுக்கும் இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்கின்றன. இவர்களுக்கு இஸ்ரேலுடன் முறையான தூதரக உறவுகள் இல்லை. இஸ்ரேலில் தூதரகங்கள் இல்லை. அவர்களின் சொந்த நாடுகளில் இஸ்ரேலிய தூதரகங்கள் இல்லை. ஆபிரகாம் ஒப்பந்தங்கள் காரணமாகவே ஐக்கிய அரபு அமீரகம், பக்ரைன், மொராக்கோ மற்றும் சூடான் ஆகிய நாடுகள் இஸ்ரேலை முறையாக அங்கீகரிக்க முடிவு செய்தன. இந்த நிலையில் இஸ்ரேலை பூமியிலிருந்து துடைத்தெறிய வேண்டும் என்று நினைக்கின்ற நாடுகளின் பட்டியலில் முதலாவதாக இருக்கின்ற ஈரான் தற்போது அதற்கான முதல் படியில் இறங்கியிருக்கிறது என்றே சொல்லப்படுகிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.